Hi everyone, welcome back to our channel sharmila mahalakshmi vlogs. நான் ஷர்மிளா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஏன்னா இது வந்து ஸ்கூல் ப்ராஜெக்ட். நம்ம ஸ்கூல் டைமில் ப்ராஜெக்ட் பண்ணியிருப்போம். இந்த மாதிரி வந்து எக்ஸிபிஷன்லாம் வச்சா போய் பார்க்குறதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் பெருசாக ஸ்கூல் படிக்கும்போது இந்த மாதிரிலாம் எந்த ஒரு மாடலுமே நான் பண்ணது கிடையாது. இதான் ஃபஸ்ட் டைம் நான் பண்ணியிருக்கேன். குப்புட்டுக்கு வந்து ஸ்கூலில் ப்ராஜெக்ட் டே கண்டக்ட் பண்ணுறதுனால நமக்கு வந்து டாபிக் பார்த்திங்கன்னா சூப்பர் மார்க்கெட். ஸோ நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளானில் நிறைய யூடியூப்லேயே ஐடியாஸ்லாம் எடுத்துகிட்டு அதை பேஸ் பண்ணி தான் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த நடுவில் வந்து ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் பண்ணியிருக்கேன். ஆரஞ்ச், இது வந்து ஆரஞ்ச், இது வந்து ஆப்பிள். ஸோ இந்த பெருசாக இருக்கிறது வந்து ஒரிஜினலாக க்ளேயில் பண்ணியிருப்பாங்க இல்லையா? ஸோ இது வந்து ட்ரையாக இருக்கும். நம்ம பண்ணது எல்லாமே கொஞ்சம் ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, வெட்டாக தான் இருக்கும். இன்னும் ட்ரை ஆகலை, எல்லாமே அப்படியே இருக்குது. இது எல்லாமே நானே பண்ணினேன். இந்த ஒரே நாளில் பண்ணனா கிடையாது, டெய்லி கிடைக்கிற டைமில் கொஞ்சம் கொஞ்சமாக உட்காந்து பண்ணினது. ஒவ்வொன்றும் யூடியூப்லேயே நிறைய ஐடியாஸ்லாம் எடுத்துகிட்டு அதை பேஸ் பண்ணி பண்ணேன். இது பார்த்திங்கன்னா ஸ்ட்ராபெரி. ஸோ குட்டியாக ஸ்ட்ராபெரி ஃபுல்லாக அதில் வந்து லைட்டாக இந்த டாட் டாட்லாம் வச்சுட்டு கொஞ்சம் ஒரிஜினலாக பார்க்குறதுக்கு ஒரிஜினலாக தெரியணுன்றதுக்காக. இது பார்த்திங்கன்னா சப்போட்டா, ஏதோ எனக்கு என்ன வருதோ அதை பண்ணியிருக்கேன். இது என்னன்னு சொன்னால் நீங்களே சிரிப்பீங்க. இது வந்து ஆனியன் மாதிரி இருக்கான்னு எனக்கு தெரியல, பட் இதுதான் ஆனியன் நான் பண்ணதில். அதுக்கப்புறம் இது வந்து ரெட் சில்லி. இது அப்படியே ரியலாக இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கே வந்து ஆச்சரியமாக இருந்தது. ஸோ ரெட் சில்லி. இது பார்த்திங்கன்னா இதெல்லாம் பண்ணது எங்கள் வீட்டு எலி வந்து வந்து பிச்சு போட்டுட்டு போயிடுவார். இது ரேடிஷ் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் இது வந்து பொட்டேட்டோ செஞ்சு வைப்பேன். குப்பிட்டு வந்து உடனே அதை பிச்சு போட்டு போகிறது தான் அவரோட வேலையாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா செரி, இது கேரட், இது பிரிஞ்சால். ஸோ இந்த மாதிரி வரிசை எல்லாமே பண்ணி வச்சுருக்கேன். கிரேப்ஸ், அதுக்கப்புறம் இது வாட்டர்மெலன் அண்ட் வந்து அது ஒரு ப்ளம்ஸ். இங்கிட்டு இருக்கிறது மேங்கோ, இங்கிட்டு tomato, green peas, pumpkin and இதெல்லாம் நம்ம பார்த்தது தான். ஸோ இந்த லாஸ்ட்டில் இருக்கிறது ஆப்பிள். ஸோ இந்த மாதிரி ஏதோ எனக்கு தெரிஞ்சது ப்ளஸ் யூடியூப்பில் ஐடியாஸ் பார்த்துட்டு தான் பண்ணேன். இங்கெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக காமன் வேர், காமனாக போடுற ட்ரெஸ்ஸஸ், டாப்ஸ், எல்லாருக்குமே கிட்ஸுக்கு, மென்ஸ்க்குன்னு சொல்லிட்டு எல்லாம் செட்டாக சும்மா அந்த இதில் ஒரு ரேக் மாதிரி செஞ்சு அதில் வச்சுருக்கேன். ஸோ இதில் ஒன்று ஒன்றுலையும் என்னென்ன இருக்குது அப்படின்றது டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதில் சூப்பர் மார்க்கெட்னால் வந்து இதுதான் இருக்கணும் அப்படின்னு நான் பிளான் பண்ணி பண்ணல. எனக்கு என்னென்ன தோணுனதோ அது எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். ஸோ ஓவராலாக இப்படி தான் இருக்குது நம்மளோட supermarket. So இப்போ ஃபஸ்ட்டு என்னென்ன வச்சுருக்கேன்றதை டீட்டெயிலாக காட்டுறேன். இந்த சைடு என்ன இருக்குன்னா ஃபுல்லாக அந்த ப்ரொவிஷன்ஸ் ஐட்டம்ஸ், அந்த சைடு கூல் ட்ரிங்க்ஸ், ஆயில் அந்த மாதிரிலாம் வச்சுருக்கேன். இந்த சைடு ஃபுல்லாக நம்ம வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாமே, சமையலுக்கு தேவையான பொருள் எல்லாமே வந்து இந்த சைடு இருக்கும். அரிசி, என்னென்ன எனக்கு கையில் என்னென்ன லூஸில் கிடச்சதோ ஸோ அதெல்லாம் எடுத்து இந்த ஜிப்லாக் கவரில் போட்டு வச்சுட்டேன். இது பார்த்திங்கன்னா சர்ஃபெக்சல், இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணிட்டு அந்த கவர் இருக்குல்ல, அதில் குட்டியாக என்ன லோகோ இருக்குது அப்படின்றத பார்த்து அதை கட் பண்ணி கரெக்டாக அதில் பேஸ்ட் பண்ணிக்கிட்டேன். அதே மாதிரி தான் எக்ஸோலாம் பார்த்திங்கன்னா வாட்டர் can மூடியில் எக்ஸோ மட்டும் அந்த சின்ன லோகோவாக எங்கே கிடைக்குதோ அதை மட்டும் ரவுண்டாக கட் பண்ணி அந்த வாட்டர் can மூடியில் பேஸ்ட் பண்ணிக்கிட்டேன். ஸோ அந்த மாதிரி நம்மளே கொஞ்சம் க்ரியேட்டிவாக பார்க்குறதுக்கு ஒரிஜினலாக தெரிகிற மாதிரி நானாக வந்து ட்ரை பண்ணேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி கஸ்டமர்லாம் நின்று வேடிக்கை பார்க்குறாங்க, திங்ஸ் எல்லாம் பார்க்குறாங்க. ஸோ அந்த மாதிரி நானே வந்து இமேஜின் பண்ணி நிற்க வச்சுருக்கேன் டாய்ஸை. அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் எல்லாமே ஒரு சைடு நிற்க வச்சுருக்கேன். இந்த ஃப்ரூட்ஸ்லாம் நம்ம செய்யலை, ஸோ இதெல்லாம் செய்யாத ஃப்ரூட்ஸ்லாம் கொஞ்சம் இதில் அடுக்கி வச்சுருக்கேன். இதுலேயும் வந்து கஸ்டமர் பார்த்துட்ருக்காங்க. எல்லாமே வந்து டெர்மாகோல் யூஸ் பண்ண வேணான்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் வந்து ஃபுல்லாக கார்ட்போர்டில் வந்து கலர் பேப்பர்ஸ் வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு பண்ணியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது ஃப்ரிட்ஜு. நான் பண்ணதில் எனக்கு ஃப்ரிட்ஜ் ரொம்ப பிடிச்சது. ஹஸ்பண்ட் ஃபோன் வாங்கியிருந்தாங்க. அந்த பாக்ஸில் ஒரு சைடு மட்டும் எடுத்துகிட்டு அதில் வந்து அந்த டிரான்ஸ்பரண்ட் ஷீட் கவர் பண்ணி ஒட்டிட்டேன். ஸோ அது இன்னும் காஞ்சாதான் அந்த ஒயிட்டாக தெரியும், இல்லைன்னா வந்து இன்னுமே அது அப்படியே தெரியுது. அதுக்கப்புறம் எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் சின்ன சின்ன பாத்திரம் இருக்கும், ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் இருக்கும் இல்லையா? ஸோ இதெல்லாமே நானாக பண்ணினது. சில்வர் ஐட்டம்ஸ்லாம் வந்து ஒரு இதில் கம்ப்ளீட்டாக கிச்சன் செட்டுன்னு சொல்லி வாங்கிட்டேன். இது ஃபுல்லாக நானே பண்ணேன். இது வந்து ஹாஃப் பாயில், இது வந்து பீஸா, இது வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், இது எல்லாமே நானே பண்ணினேன். ஃபஸ்ட்டு ரவுண்டாக ஒரு கார்ட்போர்டை கட் பண்ணிவிட்டு ஒயிட் கலர் பெயிண்ட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே எல்லோ கலர் சார்ட் போட்டு ரவுண்டாக ஒரு கார்ட்போர்டை ரவுண்ட் நடுவில் பேஸ்ட் பண்ணியாச்சு. ஸோ ஹாஃப் பாயில் நமக்கு ரெடி ஆகிடுச்சா. அதே மாதிரி இந்த சைடு இருக்கிறது பீஸா. பீஸாக்கும் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு அதில் ஒயிட் கலர் கார்னர் ஃபுல்லாக ப்ரௌன் கலர் ரவுண்டாக சுற்றிட்டு கலர் பண்ணிவிட்டு நடுவில் ஒயிட் கலர் கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் அதில் வந்து ஃபுல்லாக கலர்ஸ் ரெட் க்ரீன் மட்டும் கொடுத்து ஏதாவது அதில் ஃபில் பண்ணியிருக்க மாதிரி காட்டிட்டு, சீஸுக்காக நான் என்ன பண்ணேன்னா டிஷ்யூ பேப்பரை வச்சு ரோல் பண்ணி ரோல் பண்ணி அந்த இடத்துல அப்படியே கம் வச்சு ஒட்டிட்டேன். ஸோ அதை வந்து சீஸ் மாதிரி தெரிகிறதுக்காக. ஸோ இப்படி பண்ணியிருந்தேன் பீஸாவை.
ஸோ இப்படி தான் பண்ணேன்னா. அதுக்கப்புறம் இந்த சைடு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பண்ணேன். இங்கே வந்து ஃபுல்லாக லாலிபாப், அப்புறம் கோன் ஐஸ், குச்சி ஐஸு அதெல்லாம் பண்ணேன். அப்புறம் இது பார்த்திங்கன்னா டைரி மில்க் ஷேப்பில் வந்து சாக்லேட்ஸ், அப்புறம் குக்கீஸ். நானே ரெண்டு விதமான ஷேப்பில் வந்து குக்கீஸ் பண்ணேன். ரவுண்டாக ஒன்று, அப்புறம் ஸ்கொயர் ஷேப்பில் ஒன்று பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் கோன் ஐஸ்க்கெலாம் பார்த்திங்கன்னா வெறும் காட்டன் வச்சு ரோல் பண்ணி வச்சிட்டேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி மிட்டாய் சாப்பிடுவோம்ல, ஸோ அதுக்கு வந்து க்ளேவே வந்து கலர் கலர் க்ளேவை எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டி கவரில் வந்து ரோல் பண்ணி வச்சிட்டேன். ஸோ அது வந்து மிட்டாய் மாதிரி இருக்கும், கிட்ஸ் சாப்பிட்ற மிட்டாய் மாதிரி இருக்கும். ஸோ அவங்க பார்க்கோடனே இதெல்லாம் சாக்லேட் அப்படி பார்ப்பாங்க கிட்ஸ். ஸோ அதுக்காண்டி அதெல்லாம் வச்சுருக்கேன். இந்த சைடு வந்து ஃபுல்லாக வெஜ்ஜீஸ்க்கும் வந்து கீழே கஸ்டமர் பார்த்துட்ருக்காரு. ஸோ அந்த மாதிரி செட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதே ஆல்ரெடி நீங்கள் பார்த்ததே தான், ஃபுல்லாக அதே வந்து டீப்பாக காட்டியிருக்கேன்னு நினைக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் ஃபுல்லாக க்ரீன் வச்சு நடுவில் வந்து ஒயிட் வர மாதிரி பண்ணியிருக்கேன். ஸோ ஏதோ என்னால் முடிஞ்சது மாதிரி ட்ரை பண்ணேன். இது வந்து புடலங்காய், யாருக்கெல்லாம் புடலங்காய் மாதிரி தெரியுது இல்லைன்றது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது வந்து முருங்கைக்காய். முருங்கைக்காய் வந்து நல்லா நீட்டமாக தான் வச்சுருந்தேன். இது அப்படியே செஞ்சு ஒரு இடத்துல வைக்கவும் அந்த மாதிரி வளைஞ்சிருச்சு. அந்த கிளே ரொம்ப சாஃப்டாகவும் இருந்தனால அது அப்படியே வளைஞ்சிருச்சு. இது வந்து நம்ம பில்லிங் செக்ஷனுக்கு வந்துட்டோம். இப்போ இதுதான் QR code reader. நானாக இப்படி பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த சைடு ஸ்டாண்டு மாதிரி செஞ்சுருக்கேன். இங்கிட்டு வந்து நம்ம காசு, இதெல்லாம் வந்து காசு, கஸ்டமரோட காசு வாங்கிட்டு நம்ம இப்படி உள்ளே வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த ட்ரே மாதிரி உள்ளே வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணேன். அதே மாதிரி தான் அந்த சைடு ரெண்டு இதுவுமே பண்ணியிருப்பேன், ஷெல்ஃபுமே. அதுவுமே ஓப்பன் க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், குட்டியாகவும் இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து நான் இன்னொரு வீடியோவில் வந்து எப்படி பண்ணுறதுன்றதையும் செஞ்சு காட்டுறேன். சூப்பராக இருக்கும். இது எல்லாமே ஈஸி தான். ஆனால் என்ன, இப்போ ஒரு நாளைக்கு ஒன்று தான் நான் செய்வேன், அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா டைமே இருக்காது. ஸோ பொறுமையாக செய்யணுன்றதுனால ஒரு நாளைக்கு ஒரு விஷயம், ஒரு நாளைக்கு ஒரு விஷயம் தான் பண்ணி பண்ணி இவ்வளோ இதுவும் கொண்டு வந்தேன். ஒரே நாளில் இந்த ப்ராஜெக்டை முடிக்க முடியல, முடிக்க முடியாது மேபி உட்காந்துருந்தா. ஏன்னா ஒரு நாள் ஃபுல்லாக நான் என்ன பண்ணுவேன்னா, அந்த ஃபுல்லாக அந்த பிக்சர்ஸ்லாம் எடுத்து கார்ட்போர்டில் ஒட்டி ஒட்டி அதை சிசரில் கட் பண்ணி எடுத்து வைக்கிறது ஒரு நாள் பண்ணேன். அதுக்கப்புறம் ஃபுல்லாக அந்த பாக்ஸ் எல்லாம் எடுத்து அது மேலே கவர் பண்ணி அதுக்கு ரேக் ரெடி பண்ணுறது. அது ஒட்டுனா உடனே ஒட்டிக்காது, ஸோ அதுக்கு டைம் ஆகும். அதெல்லாம் ஒட்ட வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை செட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டிலே ஆச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு நாள் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வெஜிடபிள்ஸ் ஃபுல்லாக ஒன் டே பண்ணேன் அந்த க்ளேயில். அப்புறம் ஃப்ரூட்ஸ் ஃபுல்லாக ஒன் டே பண்ணேன். அதுக்கப்புறம் இந்த snacks items, half boil, pizza, French fries, cookies இதெல்லாம் ஒன் டேன்னு சொல்லி பிரித்து பண்ணேன். ஸோ ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நேரமும் எப்போ டைம் கிடைக்குதோ டக்குன்னு போய் உட்காந்து ப்ராஜெக்ட் பண்ணோம் அப்படின்னு ஞாபகம் வந்து செஞ்சிட்ருந்தேன். ஸோ இது கம்ப்ளீட்டாக பண்ணுறதுக்கே எனக்கு ஒரு 2 வீக்ஸ் ஆச்சு. ஏன்னா எனக்கு 2 வீக்ஸ் பிஃபோரே சொல்லிட்டாங்க, ப்ராஜெக்ட் டே கண்டக்ட் பண்ணுறோம், இந்த டேட்டில் நீங்கள் சப்மிட் பண்ணணும். ஸோ அன்னையிலேருந்து எனக்கு வந்து ஒரு ஒரு நாளும் இது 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 பண்ணணும்னு சொல்லி பிளான் பண்ணி பண்ணுது. ஸோ ஓரளவுக்கு என்னால் இவ்வளோ தான், என்னால் முடிஞ்ச அளவுக்கு 100% என்னோடய எஃபர்ட் இது, அவ்வளோதான், இவ்வளோ தான் என்னால் முடியும் அப்படின்ட்டு. ஸோ இந்த அளவுக்கு பண்ணிட்டேன். பார்ப்போம் நம்ம எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்றது இன்னும் ரிசல்ட் நமக்கு தெரியாது. ஏன்னா இனிமேல் தான் நம்ம ப்ராஜெக்டே வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இன்றைக்கி போய் நம்ம சப்மிட் பண்ணியிருக்கோம், பார்ப்போம் எப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது ஐடியாஸ், இப்போ புதுசாக யாராவது ப்ராஜெக்ட் பண்ணுறீங்க சூப்பர் மார்க்கெட்னால் இதுலேருந்து ஐடியாஸ் எடுக்க வாய்ப்பு இருக்குது. இதை பற்றின ஃபுல் வீடியோவும் எப்படிலாம் பண்ணலான்ற வீடியோஸும் நான் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ எல்லா கிட்ஸுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ இதோட நான் முடிக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறது வரைக்கும் பாய்.